கௌதம் மதுமிதா சொல்ல இன்றைக்கி ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கௌதமை வந்து கைது செய்யலான்ட்டு அதிகாரிங்க எல்லாரும் போகிறாங்க. அந்த சமயத்தில் ஜன்னலை உடச்சிட்டு தப்பிக்க வச்சுட்டாப்புல நம்ம கௌதம செம மாசா மதுமிதா சகுந்தலாவுக்கு செம ஆப்பு வச்சுட்டாங்க. வியூஸ் சரியாக போகல. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மதுமிதாவை வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை சந்தோஷ், இங்கே பாருங்கள் என்னாலெல்லாம் எதுவும் செய்ய முடியாது, அவங்க வந்து இங்கே நான் பிடிச்சி வச்சு தான் தீருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சுற்றி முற்றி தேடி பார்க்குறாங்க. பார்த்தா வந்து மதுமிதா அங்கேருந்து வந்து தப்பிச்சு போயிடுறாங்க. என்ன இது, என்னையா கொஞ்சம் கூட கவனிக்கலையா அவங்கள, இப்போ இங்கே தான் நான் உட்கார வச்சுருந்தேன் பெஞ்சில், அதுக்குள்ளே எங்கே போனாங்க அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் சந்தோஷ் வந்து எங்கே போனாங்க அவங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டால் நான் உங்ககிட்ட தானே பேசிகிட்டு இருந்தேன், உங்கள் இடத்துல இருந்தால் நீங்கள் தான் பார்த்துக்கணும், அதெல்லாம் என்கிட்ட கேட்டால் எனக்கு எதுவும் தெரியாதுங்கிற மாதிரி சந்தோஷ் வந்து மதுமிதா வேறு ஏதோ திட்டம் போட்டுட்டாங்க, வாங்க எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மதுமிதா வந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க. வெளில வர்றப்ப வந்து இதுக்கப்புறம் நம்ம ஃபோன் பண்ணி பேசலாமா கௌதம் கிட்ட, வேணாம், நம்ம ஃபோன் பண்ணால் வந்து சரியாக வராது, அதை வச்சு யாராவது பிடிச்சிட்டாங்கன்னா இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு மதுமிதா வந்து அந்த பக்கமாக ஒரு ஆட்டோ வருது. ஆட்டோவில் வந்து ஏறிடுறாங்க. ஏறிட்டு வந்து மதுமிதா ஒரு அட்ரஸ் சொல்கிறாங்க. அந்த இடத்துக்கு வந்து போயிட்டுருக்காங்க. நம்மளை சுற்றி என்ன நடக்குது ஒன்றுமே புரியல, நம்மள சம்மந்தம் இல்லாமல் இதில் வந்து மாட்டி விட பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது வந்து இதில் எப்பயும் வந்து நேர்மையாக வந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. கௌதம் அங்கே வீட்டில் இருக்கிறது சரியாக வராது, இப்போ எப்படியாவது கௌதம வீட்டிலேருந்து வெளியில் அழைச்சிட்டு வரணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மதுமிதா ஒரு செகண்ட் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சகுந்தலா வந்து ஃபோன் பண்ணுறாங்க. என்ன மதுமிதாவை வந்து உள்ளே தூக்கி வச்சிட்டியா இல்லையா அப்படின்னு சொல்கிறப்ப அதில் தான் மேடம் ஒரு சிக்கல் இருக்குது அப்படின்னு. இங்கே பாரு, நீ கேட்க வேண்டியது உனக்கு வர வேண்டியது எல்லாமே வந்து டான் டான் வரும், நீ ஒன்றும் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது, நான் சொல்கிறத முதல்ல செஞ்சியா இல்லையா அப்படிங்கிறப்ப அதில் தான் மேடம் என்னையா பிரச்சனை அப்படின்னு வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க சகுந்தலா. நான் தானே திட்டம் போட்டு எல்லாம் கரெக்டாக வந்து அந்த ரவுடியை வந்து உண்மையை சொல்ல சொன்னேன், என்ன மதுமிதா பேரை சொன்னானா இல்லையா அப்படிங்கிறப்ப அதெல்லாம் பக்காவாக நடந்துச்சு, அப்புறம் என்ன இதுக்கு மேலே அவள் பேரை சொன்னாச்சு, இந்த ஒரு விஷயம் உனக்கு போகாதா அவளை வச்சு பிடிச்சி வச்சுக்கிறதுக்கு அப்படின்னு கேட்குறப்ப இங்கேருந்து தப்பிச்சு போயிட்டா மேடம் அப்படின்னு இதை சொல்ல உனக்கு வந்து கொஞ்சம் கூட வந்து கூச்சமாக இல்லையா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, அத்தனை பேர் இருக்காங்க, அவங்க கண்ணில் வந்து மண்ணை தூக்கிட்டு அவள் தப்பிச்சு போயிட்டான்னு இவ்வளோ கேஷுவலாக சொல்கிற, சரி அது முடிஞ்சது முடிஞ்சு போகட்டும், இங்கே நாளை காலையில் சீக்கிரமாக வந்து கௌதமை வந்து அழைச்சிட்டு போகிற வேலையை பாரு, அப்படி இல்லைன்னு வச்சுக்கயேன் நீ வந்து கௌதமை பிடிச்சாலே அவளை தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை, அவளே வந்து அவள் புருஷன் மேலே உள்ள பாசத்தில் தன்னால் வந்து உன்கிட்டயே வந்துடுவா, அப்புறம் நீ வந்து என்ன வேணாலும் முடிவு எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, மேடம் நீங்கள் வந்து ரொம்ப புத்திசாலியாக இருக்கீங்க மேடம், அதனால தான் நான் சொல்கிறத நீ கேட்குற இடத்துல இருக்க, சரி ஃபோனை வை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் சகுந்தலா பேசிகிட்டு இருக்க விஷயத்தை வந்து கேட்டுட்டு லக்ஷ்மிகாந்தும் இந்த பக்கம் வராப்புல, என்ன ஆச்சு, எதுக்காகம்மா பேசிகிட்டு இருக்க, ஏய் சும்மா அபிஷேக் ஒன்னால தான் எல்லா பிரச்சனையும் வருது, கொஞ்சமாவது எது செய்கிறதா இருந்தாலும் என்கிட்ட கேட்டு செய்யின்னு சொன்னால. கௌதம் வந்து கேஷியர் கிட்ட எதுக்குடா வந்து பிரச்சனை பண்ண, எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்கிற, நீ நான் சொல்கிறபடி போயிருந்தா எந்த பிரச்சனையும் கிடையாது, எல்லாமே ஸ்மூத்தாக போயிருக்கும், அதை விட்டுட்டு நீ எடுத்தா கௌதம்னு முடிவு பண்ணி வச்சுருக்க, நான் இப்போ கூட பாரு இந்த மதுமிதாவை வந்து மாட்டி விடுறதுக்காக தான் வந்து நான் வந்து திட்டம் போட்டு வச்சுருந்தேன், ஆனால் அதையும் வந்து அவள் தெரிஞ்சுக்கிட்டு முறியடிச்சிட்டு அங்கேருந்து வந்து தப்பிச்சு போயிட்டா தெரியுமா, நாளை காலையில் வந்து டைம் கொடுத்துருக்கேன், அதுக்குள்ளே கௌதமை வந்து நம்ம பிடிச்சி உள்ளே தூக்கி வச்சாகணும். அப்போ தான் வந்து நம்ம யாருங்கிற விஷயம் தெரியும். ஏன் முன்னாடியே வந்து அவள் சொடக்கு போட்டு எல்லா பிரச்சனையும் வந்து இப்போ சவால் விட்டுருக்கா. அப்படி இருக்கும்போது அவளை வந்து மதுமிதாவை நான் சும்மா விட்டுருவேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா கௌதமியும்? விடு, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கலாம். ஆனால் என்னை கேட்காம எவ்வளோ வேணாலும் சொன்னாலும் கேட்க மாட்டேறான். எங்கே ஜக்கு இவன் வந்து நீ சொல்கிறத வந்து கேட்கவே கூடாதுன்னு ஒரே குறிக்கோளோட இருக்கேன். என்ன எங்கள் அம்மா கிட்ட மாட்டி விட்றேன், இது மாட்டி விட்றது இல்லைடா, புத்திசாலித்தனமாக நடந்துக்கிறது, உங்கள் அம்மா சொல்கிறது தான் கேளு அப்படின்னு சத்தம் போடுறாங்க இந்த பக்கம் மாமா. சரி விடுங்க, எதுவாக இருந்தாலும் நாளைக்கு காலைல பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அப்போ தான் வந்து அடுத்த நாள் காலையில் வந்து அதிகாரிங்க எல்லோரும் வந்துடுறாங்க. இங்கே அகிலாண்டேஸ்வரி பாட்டி வந்து நிற்கிறாங்க. அவங்க முன்னாடியே வந்து கௌதமை வந்து சத்தம் போடுறாங்க, கண்ணா பண்ணான்னு. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இது எவ்வளோ பெரிய ஆள் வீடு, நீங்கள் மாட்டுக்கு எடுத்த கௌதம்னு வந்து நீங்கள் இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருந்தால் என்ன, அதை பற்றிலாம் எங்களுக்கு தேவையில்லை, அவர் மேலே தான் தப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், அதனால் வந்து அவரை நாங்கள் பிடிக்காமல் விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. சார் நீங்கள் வந்து ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்கீங்க, எனக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கலன்னா உங்கள் எல்லாரையும் தூக்கி வந்து அழைச்சிட்டு போயிடுவேன் அப்படின்னு வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் கோவத்தில் வந்து அபிஷேக் வந்து சட்டையை பிடிக்கிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் வேணால் என்ன வேணால் இஷ்டத்துக்கு பேசுவீங்க, எங்கள் அம்மா மேலே வந்து கை வச்சிருவீங்களா, நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசினோன்னே மாயா வந்து சொல்கிறாங்க, அப்படி சொல்லு, நான் அதை விட்டுட்டு அவங்க பாருங்கள் எவ்வளோ தூரம் கோவப்பட்டு இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்காங்க, தப்பே செய்யாதவங்க மேலே அப்படிங்கிற மாதிரி வந்து மாயா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் வந்து இப்போ என்ன உங்களுக்கு கௌதம் அழைச்சிட்டு போகணும் அவ்வளோதானே, தாராளமாக அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து போக சொல்லிடுறாங்க. போனதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து சகுந்தலாவையும் சரி இந்த பக்கம் அதிகாரிங்க எல்லாரையும் வந்து செம மாதம் வந்து பார்க்குறாங்கன்னே சொல்லலாம். பேப்பரை விரிச்சிட்டு கால் மேலே கால் போட்டு அகிலாண்டேஸ்வரி ஒரு பார்த்த பார்வை இருக்குது பாருங்கள், செம மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுலேயே வந்து சகுந்தலா வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, நமக்கு ஏதோ பெருசாக வந்து ஆப்பு வச்சுட்டாவ அப்படிங்கிறன்னு. சரி முதல்ல வந்து கௌதம பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி தேடி பார்க்குறாங்க. பார்த்தா வந்து வீட்டில் வந்து கௌதம் வந்து ஆளையே காணோம், எங்கே போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தேடுறாங்க. இந்த பக்கம் வந்து கேட்குறாங்க எங்கே போயிருக்கான் அப்படின்னு வந்து அபிஷேக்லேருந்து எல்லாருக்கிட்டேயும் வந்து அதிகாரிக்கு வந்து கேட்குறாங்க. எனக்கு என்ன தெரியும், இங்கே வீட்டில் தானே இருப்பாங்க, நீங்கள் கூட பாதுகாப்புக்கெல்லாம் ஆளெல்லாம் போட்டிருந்தீங்க, அப்புறம் உங்கள் ஆளுங்க கிட்ட கேளுங்க அப்படின்னு சொன்னோன்னே கேட்குறாரு அவர் வந்து, இல்லை சார் இங்கே தான் வீட்டை விட்டு அவர் வந்து வாச வழியாக வெளில யாருமே போகலை அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இந்த பக்கம் சரி அவன் ரூமில் போய் தேடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போய் தேடலான்ட்டு போகிறாங்க. அப்போ தான் நமக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் வந்து காட்டுறாங்க. ஆட்டோவில் போயிட்டுருக்கப்ப மதுமிதா வந்து ஒரு ஃபோன் பண்ணி வந்து அந்த சமையல் செஞ்சிட்ருக்க அவருக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. என்னம்மா இந்த நம்பர்லேருந்து கூப்பிட்றீங்க, அது முக்கியமான ஒரு விஷயம், பாட்டி கதவை வந்து அவசர அவசரமாக போய் தட்டுங்க இந்த நேரத்துலையா அப்படின்னு, நான் சொல்கிறத முதல்ல செய்யுங்க அப்படின்னோடனே பாட்டி கதவை வந்து தட்டுறாங்க. தட்டினோன்னு எதுக்காக இவ்வளோ தூரம் அவசரமாக கூப்பிட்றீங்க அப்படின்னா மதுமிதா லைனில் இருக்காங்க பேசுங்க அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி வந்து பெருசாக திட்டம் போட்டு வச்சுருக்காங்க. கௌதம் வந்து நாளைக்கு வந்து எக்காரணம் கொண்டு வந்து வீட்டில் இருக்கக்கூடாது, அதுக்கு மொதல் வேலையாக வந்து அவரை வந்து வெளியில் அழைச்சிட்டு வந்துருங்க, நான் இந்த அட்ரஸ் சொல்கிறேன் அதை நோட் பண்ணிக்கோங்க, இங்கே வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கௌதமை வந்து அட்ரஸ் ஒன்று சொல்லி வந்து வர வைக்கிறாங்க. ஆனால் அந்த சமயத்தில் வாசல் வழியாக வர வேணாம், பின்பக்கமாக ஜன்னலில் வந்து ஏறி குதிச்சு வர சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சிடறாங்க. நம்ம கௌதம் வேறு நல்லா குண்டாக இருப்பான். எப்படி தான் இந்த ஜன்னல் வழியாக கஷ்டப்பட்டு இறங்கி போக போகிறானோ தெரியலையே, நம்ம நெய் பருப்பெல்லாம் போட்டு வளர்த்தது வந்து இவனுக்கு கஷ்டமாயிடுமோ அப்படின்னு சொல்கிறதுக்கு சரின்ட்டு நினச்சி பார்க்குறாங்க. அப்போ வந்து வேக வேகமாக அதிகாரிங்க எல்லோரும் கீழே இறங்கி வராங்க. வந்துட்டு எங்கே இருக்காங்க கௌதம் ஆளையே காணோம் அப்படின்னா, நீங்களே அழைச்சிட்டு போய்க்கோங்கன்னு சொன்னாங்க. ஆமாம், அவன் வீட்டில் இருந்தால் அழைச்சிட்டு போய்க்கோங்க, எனக்கு என்ன, அவன் வீட்டில் இல்லையே, எங்கே போயிருக்காரு அப்படின்னு என்னைய கேட்டால் எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து பாட்டியும் சேர்ந்து தான் திட்டம் போட்டு வச்சுருக்காங்கங்கிற விஷயமே வந்து சகுந்தலாவுக்கு வந்து புரிஞ்சுக்கிறாங்க. பார்த்தா ரூமுக்கு போய் பார்த்தா ஜன்னல் கதவு திறந்துருக்கு. அதை வந்து லேசாக நவுத்தி விட்டுட்டு கயிறை காட்டி வந்து கௌதம் வந்து பின்பக்கமாக இறங்கி தப்பிச்சு போயிருக்காங்க. என்னையா கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் இருக்கீங்களே, வீட்டில் யார் இருக்கா என்ன இருக்கான்னு கூட வந்து தெரியாமல் நான் மட்டும் வந்து உங்களை நம்பி விட்டுட்டு போயிட்டேனே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி, நடந்தது முடிஞ்சு போச்சு. நிச்சயமாக மதுமிதாவும் அகிலாண்டேஸ்வரியும் தான் திட்டம் போட்டு கௌதம் வந்து வெளியில் அனுப்பியிருக்காங்க வீட்டை விட்டு அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் இதுக்கப்புறம் நம்ம யோசிச்சு பிரயோஜனம் கிடையாது, அவங்க எங்கே போயிருப்பாங்கங்கிற விஷயத்தை முதல்ல வந்து அவங்க ஃபோனை வச்சு கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து முடிவு பண்ணுறாங்க சகுந்தலா. நீ வந்து என்கிட்ட ஈஸியாக தப்பிச்சிட்டேன்னு நினைக்காத, நான் உன்னை வந்து பழி வாங்க விட மாட்டேங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு பரபரப்பாக.